Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு நார்மல் நீடில் ஆரி டிசைன் வந்து ஸ்லீவ் எப்படி போடலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து பால் செயின் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா ஸ்டோன் செயின் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒயிட் கலரில் 2 mm முத்து எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து கட் பீட் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம B7000 glue வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்லீவ் இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு நம்ம ஸ்லீவ் ரவுண்டு எந்த அளவுக்கு வருதுன்னு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறமா நம்ம மார்க் பண்ணிடுறோம் பாருங்கள், அந்த இடம் வரைக்கும் B7000 glue வந்து ஃபஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து பால் செயின் எடுத்துக்கலாம். பால் செயின் எடுத்து நம்ம க்ளூ அப்ளை பண்ண இடத்துல நம்ம இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டி விட்டுட்டு கை வச்சு இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கோங்க. அப்போ அது கரெக்டாக அந்த இதில் ஒட்டிக்கும். இப்போ வந்து அது பக்கத்துலேயே க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். க்ளூ அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஸ்டோன் செயின் எடுத்துக்கலாம். அதையும் அதில் ஒட்டி விட்டுக்கலாம். அது பக்கத்துலேயே இன்னும் நம்ம க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த பால் செயின் நம்ம கீழே ஒட்டிடுறோம் பாருங்கள், அந்த பால் செயின் வந்து இதில் ஒட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம கீழே ஒட்டிட்டோம். இனி வந்து அதே மாதிரி அந்த பார்ட்ரு மேலே இருக்குது பாருங்கள், அந்த பார்ட்ரு பக்கத்தில் இந்த மாதிரி மேலேயே நம்ம க்ளூ அப்ளை பண்ணி நம்ம கீழே எப்படி நம்ம ஒட்டியிருக்கோமோ அதே மாதிரி மேலேயே நம்ம இதே மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பால் செயின் ஒட்டி விட்டுக்கலாம். பால் செயின் ஒட்டினதுக்கப்புறமா அது பக்கத்துலேயே க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டோன் செயின் நம்ம ஒட்டி விட்டுக்கலாம்.
இன்னும் அதுலேயும் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு மேலே வந்து பால் செயின் ஒட்டிக்கலாம். நம்ம கீழே எப்படி ஒட்டியிருக்கோமோ அதே மாதிரி மேலேயும் நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மேலேயும் கீழே நம்ம ஒட்டிட்டோம். ஒட்டினதுக்கப்புறமா இது காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து 2 பீட்ஸுக்கு இடைய இடையே நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து கட் பீட் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஊசியில் வந்து 4 நூல் கோர்த்து இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சுருக்கிறேன். முடிச்சு போட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி உள் பக்கத்துலேருந்து மேலே ஊசியை கோர்த்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கட் பீடு எடுத்துக்கோங்க. கட் பீடு எடுத்து இந்த மாதிரி கோர்த்து உள் பக்கமாக நம்ம ஊசி எடுத்து இது பண்ணிக்கலாம். இன்னொரு இது முடிச்சு இன்னொருக்கா கூட நம்ம இந்த மாதிரி கோரி எடுத்துக்கலாம். கோரி எடுத்ததுக்கப்புறமா இன்னொரு கட் பீடு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கிராஸாக அந்த கட் பீடை நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். இது நம்ம ஸ்டிச் போடும்போது இந்த வி ஷேப்பில் வர மாதிரி வரும். அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். ஒன்று ஸ்ட்ரெயிட்டாக கோரிட்டு ஒன்று கிராஸாக கோருங்க, அப்போ கரெக்டாக வந்துடும். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம இப்போ அதே மாதிரி நம்ம கோரி எடுத்துட்டோம். அது கோரி எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து ஊசி எடுத்துக்கோங்க. ஊசியில் நம்ம முடிச்சு போட எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி உள் பக்கமாக நம்ம அந்த கட் பீட் ஸ்டிச் பண்ணிடுறோம் பாருங்கள். அது உள் பக்கமாக ஊசியை கோர்த்து மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம அந்த 2 mm ஒயிட் முத்து எடுத்துருக்கோம் பாருங்கள். அதை வந்து அந்த கட் பீடுக்கு மேலே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2-3 தையல் போட்டுக்கோங்க.
ஒவ்வொரு கட் பீடுக்கும் பக்கத்தில் நம்ம இந்த மாதிரி ரெண்டு கட் பீடு நம்ம அந்த we shape வருது பாருங்கள், அந்த மேலே அந்த இதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். கீழே நம்ம பண்ணிருக்க மாதிரி மேலேயும் நம்ம பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், இப்போ சூப்பரான ஒரு ஸ்லீவ் ஆரி டிசைன் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.